முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே இப்படி ஒரு எவிக்ஷன் வைப்பாங்கன்னு சொல்லி நான் சுத்தமா எதிர்பார்க்கல ப்ரோ. காலையில இருந்து அவங்க எவிக்ட், இவங்க எவிக்ட், இவங்க வெளியே போயிட்டாங்க, அவங்க வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நியூஸ் வந்துட்டு இருந்து கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. பட் எனக்கு அப்பவே ஒரு சந்தேகம் இருந்து, ஏன்னா சேனல் எப்பவே நம்ப முடியாது. சேனல் சொன்ன விஷயத்தை என்னைக்குமே கரெக்டா பண்ண மாட்டாங்க. காலையில ஒரு விஷயத்தை முடிவு பண்ணா ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு விஷயத்தை முடிவு பண்ணி அப்படியே பல்ட்டி அடிச்சுருவாங்க. அந்த வகையில காலங்காலத்துல கனி அவர்கள் எவிக்ட்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துச்சு. நான் அப்பவே சொன்னேன் கனி எவிக்ட்னு சொல்லிட்டு இருக்காங்க, பட் கனி எவிக்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கு. சோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா மூணு பேரை டேஞ்சர் சோன்ல வச்சிருக்காங்க. ஒன்னு ரம்யா, இன்னொன்னு அரோரா, இன்னொன்னு கனி. இந்த மூணு பேரை டேஞ்சர் சோன்ல வச்சிருக்கும் போது கனியை மட்டும் எவிக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். கனி எவிக்ட் நியூஸ் வந்துட்டு இருக்கு ப்ரோ, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்னு சொன்னேன். வெயிட் பண்ணதுக்கு ஒரு தா ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. ஆக்சுவலா விஜேஎஸ் அவர்கள் வேற லெவல்ல சம்பவம் பண்ணிருக்காப்ல. மொத்த டீமும் ஆப்போசிட் பண்ணும்போது விஜேஎஸ் ஒத்தாளா நின்னு இல்ல இந்த எவிக்ஷன் பண்ணக்கூடாது, இந்த எவிக்ஷன் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு எவிக்ஷன்ல மிகப்பெரிய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காரு. சீசன் செவன்ல ஒரு சம்பவம் நடந்து, ஓகேவா? சீசன் செவன்ல நடந்த சம்பவம் மாதிரி இன்னைக்கு சேதன் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிருக்காப்ல. இந்த சம்பவத்தை கேட்கும்போது கண்டிப்பா உங்கள பல பேருக்கு வந்து இந்த விஷயத்தை ஏத்துக்க முடியாது. சில பேர் கண்டிப்பா நல்லபடியா ஃபீல் பண்ணுவீங்க, சில பேர் கண்டிப்பா கதறுவீங்க. ஏன்னா காலையில இருந்து கனி எவிக்ஷனை பல பேர் கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஓ கனி எவிக்ஷனா வேற லெவல் வேற லெவல்னு சொல்லிட்டு கனிக்கான எவிக்ஷனை பல பேர் கொண்டாடிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு நோ எவிக்ஷன் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோன்னே பல பேர் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. என்னடா நோ எவிக்ஷனா, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, அப்ப யாரை எவிக்ட் பண்ணலையான்னு சொல்லிட்டு பல பேர் உட்கார்ந்து கதறிட்டு இருக்காங்க. பட் இங்க சின்னதா ஒரு ட்விஸ்ட் இருக்கு. ஒன்னு சொல்ல முடியாது, ரெண்டு ட்விஸ்ட் தூக்கி நம்ம சேதுன்னு வச்சிருக்காப்ல. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா சொல்றேன். இப்பவே கொஞ்சம் நீங்க யோசிச்சிருப்பீங்க, என்ன ப்ரோ சொல்ற, நோ எவிக்ஷன் சொல்ற, ஆனா ட்விஸ்ட் இருக்குன்னு சொல்ற, என்ன ப்ரோ சொல்ல வரேன்னு சொல்லிட்டு கண்டிப்பா யோசிச்சிருப்பீங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத ஃபுல்லா சொல்றேன். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நம்ம வீடியோ ஒரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். சோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. காலையில இருந்து கனி எவிக்ட் கனி எவிக்ட்னு சொல்லிட்டு பயங்கரமா நியூஸ் வந்துச்சு. பட் எனக்கு வந்து அந்த எவிக்ஷன் மேல நம்பிக்கை இல்ல. ஏன்னா வீட்டுக்குள்ள அவ்வளவு டம்மி பிளேயர்ஸ் இருக்கும்போது கனியை தூக்குறதுக்கான வாய்ப்பு இல்ல. பட் காலையில இன்னொரு சைடு ஒரு நியூஸ் சொல்லியிருந்தாங்க, கனியை ஏன் வெளியே தூக்குறாங்கன்னா கனிக்கு வந்து ஒரு மாதிரி கெட்ட பேர் வந்துட்டு இருக்கு, கனியை பத்தி ஒரு டிஃபரெண்டா ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி கனியை ரொம்ப பேடா வந்து வெளியே காமிச்சிட்டு இருக்காங்க, அதனால கனியோட ஃபேமிலி சைட்ல இருந்து பிரஷர் பண்ணி கனியை வெளியே எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் வந்துச்சு. நான் காலையில முதல் வீடியோ பேசும்போது கடைசியில் அந்த விஷயத்த சொல்லியிருப்பேன், கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. பட் உண்மையாவே அப்படி ஒரு நரேட்டிவ் போயிட்டு இருக்கு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. வீட்டுக்குள்ள வந்து எஃப்ஜேயும் கனியும் ஒரு மாதிரி பண்றாங்க, அவங்க ரெண்டு பேரும் பண்ற விஷயங்கள் சரியில்லைன்னு சொல்லிட்டு ஒரு கும்பல் உட்கார்ந்து எச்ச வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த கும்பல் யாரோட கும்பல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏன்னா வீட்டுக்குள்ள அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு கேவலமான விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அவங்கள பத்தி வெளியே மக்கள் எடுத்து உடைக்கிறனால என்னப்பா இவங்களை மட்டும் தப்பா காமிச்சிட்டு இருக்கீங்க, இவங்களே அப்படி காமிக்கப்பான்னு சொல்லிட்டு கனி அவர்களை பத்தி ரொம்ப தப்பு தப்பா ஒரு ஒரு சில விஷயங்களை இது பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க செட் பண்ற நரேட்டிவை பார்த்து மக்களே ஆமாப்பா இது பார்க்க அப்படிதான் இருக்குன்னு சொல்லிட்டு மக்களுக்கான மைண்டுமே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டு, ஓகேவா? அந்த வகையில அவங்க ஃபேமிலி வந்து கனியை வெளியே எடுத்துடலாம்னு சொல்லி எடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு காலையில இருந்து ஒரு நியூஸ் வந்துச்சு. பட் எனக்கு அது மேல நம்பிக்கை இல்லை, ஓகேவா? ஏன்னா இந்த ஷோல இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும்னு சொல்லிட்டு கண்டிப்பா உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இவ்வளவு பெரிய வாய்ப்பு அவ்வளவு சீக்கிரத்துல விடுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அந்த வகையில இன்னைக்கு கனி அவர்களை எவிக்ட் பண்ணல. என்ன ப்ரோ அப்ப ரெண்டு ட்விஸ்ட் என்ன ப்ரோ சொல்லு ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலா ஒன்னு, இன்னைக்கான எபிசோட்ல எவிக்ட் பண்ணல. இன்னைக்கான எபிசோட்ல யாரையுமே எவிக்ட் பண்ணல. இன்னைக்கான எபிசோடுக்கான ஷூட்டே முடிஞ்சிட்டு சண்டே எபிசோடுக்கான ஷூட் வந்து இப்ப ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஆக்சுவலா கரெக்டா ஆறு மணிக்கு போல ஸ்டார்ட் ஆயிருக்குன்னு சொன்னாங்க. சண்டே எபிசோட்ல பண்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி ஒரு சில பேர் சொல்லிட்டு இருக்காங்க. பட் எனக்கு அங்கேயும் நம்பிக்கை இல்லை. ஏன்னா நான் கேட்ட வரத்துக்கு என்ன சொல்றாங்கன்னா, சண்டே எபிசோட்ல சேதன் ஒரு தரமான சம்பவத்தை பண்ணிருக்காரு போல. என்னன்னா எவிக்ஷன் பண்ற மாதிரி போயிட்டு நோ எவிக்ஷன் சொல்லி சொல்லிடுவாருன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த சீசன் செவன்ல புயல் வந்துச்சு, தானே புயலா இல்ல தர்மராஜ் புயலா ஏதோ ஒன்னு சொன்னாங்கல்ல சீசன் செவன் அப்போ ஒரு புயல் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த புயல் காரணமாக நோ எவிக்ஷன் சொல்லி இது பண்ணியிருந்தாங்கல்ல, அதே மாதிரி நாளைக்கான எபிசோட்லயுமே சேதனை புயல் காரணமாக நோ எவிக்ஷன் சொல்லி சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் நோ எவிக்ஷன் சொல்லி நியூஸ் வந்துச்சு, கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இன்னைக்கான எபிசோட்ல யாரையுமே எவிக்ட் பண்ணல. பட் நாளைக்கான எபிசோட்ல எவிக்ஷன் இருக்குமான்னு சொல்லிட்டு எனக்கு டவுட் இருந்துச்சு. பட் உள்ள இருந்தே சொல்லிட்டாங்க எவிக்ஷன் இருக்க வாய்ப்பு இல்ல, நோ எவிக்ஷன் தான் சொல்லிட்டு. நோ எவிக்ஷன் அப்படி சொல்லி வச்சா இந்த ஆட்டம் மாறுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆட்டம் மாறும். ஏன்னா வீட்டுக்குள்ள இப்ப கொஞ்சம் ஆட்டங்கள் மாற ஆரம்பிச்சிருக்கு, ஆள்கள் மாற ஆரம்பிச்சிருக்காங்க, கூட்டங்கள் மாறி இருக்கு, ஏகப்பட்ட விஷயங்கள் திரும்பி இருக்கு. ஓகேவா? அப்படி இருக்கும்போது நோ எவிக்ஷன் வச்சா கண்டிப்பா வீட்டுக்குள்ள கேம் மாறத்தான் செய்யும். ஏன்னா இப்ப புதுசு புதுசா ஒரு குரூப் சேர்ந்திருக்காங்க ப்ரோ. அந்த குரூப்பை பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு வரப்போற நாட்கள்ல சண்டைகள் பெருசா வரும்னு எனக்கு தோணுது. முக்கியமா வீட்டுக்குள்ள ஒரு பிசிக்கல் டாஸ்க் மாதிரி கொடுத்தா அங்க தெரிஞ்சிரும் யார் வந்து உண்மையான பிளேயர், யார் வந்து டம்மி பிளேயர், யார் வீட்டுக்குள்ள வந்து வீராங்கனை மாதிரி வாய் பேசிட்டு சுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் வெளியே வந்துரும். அது உண்மையான வீராங்கனையா இல்ல டம்மி வீராங்கனையா அப்படிங்கிறது அந்த ஒரு பிசிக்கல் டாஸ்க் வச்சாலும் நமக்கு தெரிஞ்சிரும். ஓகேவா? நோ எவிக்ஷன் மட்டும் நாளைக்கு சொல்லிட்டாங்கன்னு நினைச்சுக்கோங்களேன், சத்தியமா சொல்றேன் ப்ரோ, பல பேர் குமுறுவாங்க. ஏன்னா காலங்காத்துல கனி எவிக்ட்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்தோடனே எப்ப எப்ப எப்பா எவ்வளவு பேருக்கு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தெரியுமா, அவ்வளவு பேர் கடந்து ஆடிட்டு இருந்தாங்க ப்ரோ. அப்பதான் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சு, ரைட்டு, அப்ப வீட்டுக்குள்ள கனி ஏதோ ஒரு வகையில விஜே பாரு அட்டாக் பண்றாங்க, அது அதனால இப்ப கனி அவர்கள் எவிக்ட்னு அந்த கும்பலுக்கு ரொம்ப ஆனந்தமா இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சேன். கவலைப்படாதீங்க பையாஸ், உள்ளதான் இருக்காங்க, கண்டிப்பா உள்ள இருப்பாங்கன்னு நம்புறேன். இன்னும் ஷூட் முடியல, அங்க வேற நான் ஒரு இந்த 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 டீமை நான் நம்பவே மாட்டேன் ப்ரோ. ஏன்னா இப்படிதான் பண்ணிட்டே இருப்பாங்க, இப்படிதான் கொண்டு போயிட்டே இருப்பாங்க, கொண்டு போயிட்டே இருக்கும்போது கடைசியில கவுத்தி டக்குன்னு எவிக்ட்னு சொல்லிடுவாங்க. அந்த வகையில எனக்கு தெரிஞ்சு எவிக்ட் பண்ண மாட்டாங்க. அப்படி நாளைக்கு மட்டும் எவிக்ஷன் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டா இந்த கும்பல் கண்டிப்பா கதறும். ஏன்னா காலங்காலத்தில் அப்படி ஒரு கதறல் சத்தம் கேட்டுச்சு. அதனால நோ எவிக்ஷன் வரும்போது கண்டிப்பா கதறுவாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, நோ எவிக்ஷன் அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது கரெக்டா தப்பா? இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. பட் எனக்கு என்னன்னா, இவங்க கனியவர்களை எவிக்ட்னு சொல்லிட்டு இவ்வளவு தூரம் தூக்கி வச்சிட்டு இருக்காங்கல்ல, ஏன்னா டீமே கனி எவிக்ட் பண்ண தான் பிளான் பண்ணி வச்சிருந்தாங்க. கடைசி நேரத்துல தான் நம்ம சேதனை உள்ள பூந்து குழப்பிருக்காப்ல. அப்படி இருக்கும்போது கனியை எவிக்ட் பண்ற லெவலுக்கு கனி வீட்டுக்குள்ள எதுவுமே பண்ணலையா? ரம்யா என்னத்தை தான் பண்றாங்க ப்ரோ? யாரா கொஞ்சம் சொல்லுங்களேன், ரம்யா என்னத்தை தான் பண்றாங்க? எனக்கு தெரிஞ்சு ஜம்பிங் ஜம்பாக் ஜம்பிங் ஜம்பிங்னு சொல்லிட்டு வாரம் வாரம் டீம் மாறிட்டு இருக்காங்க ப்ரோ. ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி பார்த்திருப்பீங்க, வீட்டுக்குள்ள சேதனை வந்து கூட்டம் சேரக்கூடாது, உறவு முறை கொண்டாடக்கூடாது, அதெல்லாம் வெளியே வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு சேதனை அடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் ரம்யா என்ன பண்ணிருப்பாங்கன்னா அந்த கூட்டத்தை விட்டு அப்படியே தள்ளி வந்து வேற ஒரு கூட்டத்து கூட உட்காந்து கதை பேசியிருப்பாங்க. பட் அடுத்த வாரமே ரிட்டன் அதே கூட்டத்துக்கிட்ட போய் கதை பேசியிருப்பாங்க. பட் இந்த வாரம் ஸ்டார்டிங்ல திங்கக்கிழமை வீட்டுக்குள்ள அவங்களுக்கான ஃப்ரெண்டா யாரோ வந்து பேசிட்டு போனாங்களா, ஃப்ரெண்டா அக்காவான்னு தெரியல, யாரோ ஒருத்தவங்க வந்து அட்வைஸ் கொடுத்துட்டு போனாங்க, அவங்கள விட்டு தள்ளி இருன்னு சொல்லிட்டு அந்த அட்வைஸை கேட்டுட்டு உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்போ இந்த டாக்ஸிக் கேங் கூட போய் சேர்ந்துட்டாங்க. இப்போ அவங்க சொல்றது என்ன, குரூப் சேராத, யாரு கூட சேராத, தனி ஆடுன்னு தான் சொல்றாங்க. ஆனா நாம ரம்யா பொறுத்தவரைக்கு தனி ஆடெல்லாம் வராது, நேரா போய் கூட்டம் தான் சேருவாங்க. அந்த வகையில இப்ப புதுசா டாக்ஸிக் கேங் கூட சேர்ந்திருக்காங்க. இதுதான் சொன்னேன், வீட்டுக்குள்ள புதுசு புதுசா குரூப் ஃபார்ம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு. ஏன்னா ரம்யா அவர்கள் புதுசா இப்ப இந்த கூட்டத்துல சேர்ந்திருக்காங்களா, அதே மாதிரி விஜய் பருவ பொறுத்தவரைக்கு போன சாட்டர்டே சண்டேல திவ்யாவுக்கும் சாண்ட்ராக்கும் அடி விழுந்ததை பார்த்துட்டு திங்கக்கிழமை அப்படியே அந்த கூட்டத்தோட்டு வெளியே வந்துட்டாங்க. ஓகேவா, திங்கக்கிழமை அந்த கேங் விட்டு வெளியே வந்து நான் தனியா தான் ப்ளே பண்றேன் அப்படின்னு மாதிரி ஒரு சீனை காமிச்சாங்க. காமு கிட்ட கூட சொல்லியிருப்பாங்களே, திவ்யா மோசம், சாண்ட்ரா மோசம், பிரஜன் ரொம்ப சீன் போடுறாருன்னு சொல்லிட்டு காமு கிட்ட கூட நைட் உட்காந்து பேசியிருப்பாங்க. பட் அதே விஜே பாரு இன்னைக்கு காலைல என்ன பண்றாங்க தெரியுமா, நேரா அதே கேங் கூட போய் உட்காந்து காமு பத்தி தப்பு தப்பா சொல்லிட்டு இருக்காங்க. காமு இப்படி, காமு அப்படி, காமு கூட இதுக்கப்புறம் பேசவே கூடாது, காமு ரொம்ப செல்ஃபிஷா இருக்கான்னு சொல்லிட்டு காமு பத்தி தப்பு தப்பா பேசி அந்த கூட்டத்துக்கு கூட ரிட்டர்ன் சேர்ந்தாச்சு. இப்ப திரும்ப இந்த டாக்ஸிக் கேங் வந்து ஃபார்ம் ஆயிட்டு யாரெல்லாம் இருக்கா தெரியுமா, எக்ஸ்ட்ரா ஒரு நபர் மட்டும் ஆட் ஆயிருக்காங்க, ரம்யா, சாண்ட்ரா, திவ்யா, பிரஜன், விஜே பாரு. இப்ப இப்ப அஞ்சு பேரா இருக்காங்க. இதுக்கு முன்னாடி காமு மாமா இதுல இருந்தாரு. காமு மாமா லைட்டா வெளியே வந்ததுனால புதுசா ரம்யா போய் ஆடா இருக்காங்க. பட் காமு மாமா திருந்த மாட்டாருங்கிறதை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ஏன்னா மூணாவது ப்ரோமோல பார்த்துருப்பீங்க, விஜே பாரு உட்கார்ந்து அழுதுட்டு இருக்காங்க. அழுதுட்டு இருக்கும்போது காம மாமா தான் தண்ணி கொடுக்குறாரு. சரி ஓகே, அது ஹியூமானிட்டி பேசிஸ்ல கொடுத்துருப்பாரு நினைக்கிறேன். பட் அந்த இடத்துல தண்ணி கொடுக்கறதோட நிறுத்திட்டாருன்னா ஓகே. தண்ணியை கொடுத்து முடிச்சுட்டு திருப்பி உறவு முறை கொண்டாடினாருன்னா கண்டிப்பா காமு மாமாக்கான கேம் வந்து அவுட் ஆயிரும். ஏன்னா காமு மாமா நேத்து நைட்டு தான் உட்கார்ந்து இதுக்கப்புறம் பேச மாட்டேன் சேர மாட்டேன்னாரு. திருப்பி இன்னைக்கான எபிசோட்ல சேர்ந்து உட்கார்ந்துருக்காரு. நாளைக்கு என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லி தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ சிம்பிளா சொல்றேன் ப்ரோ, நோ எவிக்ஷன் சொல்லி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கான எபிசோட் நோ எவிக்ஷன் ஓகேவா. மேபி நாளைக்கான எபிசோட்ல டீம் கொஞ்சம் கிறுக்குத்தனமா யோசித்தாங்கன்னா இருக்கும். பட் டீம் வந்து இப்போதைக்கு நோ எவிக்ஷன் சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில் எனக்கு தெரிஞ்ச எவிக்ஷன் இல்லை. ஒருவேளை ஷூட்டிங்ல எவிக்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா நான் நைட் அப்டேட் பண்றேன். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இந்த நோ எவிக்ஷன் மட்டும் நடந்து முடிஞ்சிட்டுன்னு வச்சுக்கோங்களேன், பல கும்பல் உட்காந்து கதறும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நல்லா இருக்கு ப்ரோ. வெளியே இவங்கெல்லாம் கதறதை பார்க்கும்போது நல்லா தான் இருக்கு. மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறாங்க. இந்த இந்த வருஷம் தான் நான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன் ப்ரோ. ஏன்னா யாருக்குமே சப்போர்ட் கொடுக்க மனசு இல்லையா, யாருக்குமே சப்போர்ட் கொடுக்காம எல்லாரையும் பிடிச்சி அடிச்சுக்கிட்டு நான் பாட்டி ஜாலியாக போயிட்டு இருக்கேன். கண்டிப்பா உங்கள பல பேர் அப்படிதான் இருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.